அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள 13 முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, தமிழக சட்டப்பேரவையில் நேற்று நிறைவேற்றப்பட்ட 7 மசோதாக்கள். நம்பர் 1, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கடன்களை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 5 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கும் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்த இந்த சட்ட மசோதா ஒருமனதாக நிறைவேற்றமும் செய்யப்பட்டது. வங்கி அல்லாத பணக்கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும் எனவும், கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் கடன் தந்த நிறுவனம் தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படும் என்பது இந்த மசோதாவின் முக்கிய அம்சமாகும். இரண்டாவது, மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விசாரணையின்றி சிறை தண்டனை அளிக்க சட்ட திருத்தம் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்த இந்த மசோதா நிறைவேறியது. மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விதிகளை மீறியதாக தடுப்பு காவலில் வைக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது, கலைஞர் பல்கலைக்கழக சட்ட மசோதா 2025 சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைப்பது தொடர்பாக சட்ட முன்வடிவு நிறைவேற்றம் செய்யப்பட்டது. நான்காவது, தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் சட்ட மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. ஐந்தாவது, தமிழ்நாடு உடற்கல்வியியல் விளையாட்டு பல்கலைக்கழக சட்ட மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. ஆறாவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு கவுன்சிலர் பதவி வழங்க கொண்டுவரப்பட்ட மசோதா நிறைவேற்றம் செய்யப்பட்டது. ஏழாவது, ஊராட்சிகளில் விளம்பரங்களை காட்சிப்படுத்தும் முறை தொடர்பான மசோதாவும் நிறைவேறியது. ஊராட்சிகளில் ஆட்சேபனைக்குரிய விளம்பரங்களை அகற்றும் முறை தொடர்பான மசோதாவும் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. இரண்டாவது அறிவிப்பு, ஏப்ரல் 30ஆம் தேதி இன்று சார் பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதலான டோக்கன்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பத்திரப்பதிவுத்துறை அறிவித்துள்ளது. இன்று ஏப்ரல் 30 அதிக அளவில் பத்திரப்பதிவு நிகழும் என்பதால் கூடுதலான டோக்கன்கள் வழங்க ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. ஒரு சார் பதிவாளர் உள்ள அலுவலகத்துக்கு 150 டோக்கன்களும், 2 சார் பதிவாளர்கள் அலுவலகத்துக்கு 300 டோக்கன்களும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூடுதலாக 4 தக்கல் டோக்கன்களும் வழங்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகரான அப்பாவு அறிவித்திருக்கிறார். கடந்த மார்ச் 14ஆம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. மார்ச் 14ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. மறுநாள் வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. மார்ச் 17 நிதிநிலை அறிக்கை மீதான விவாதமும், 24ஆம் தேதி முதல் மானிய கோரிக்கை மீதான விவாதமும் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு சட்டப்பேரவையை தேதி குறிப்பிடாமல் சபாநாயகரான அப்பாவு ஒத்திவைத்தார்.
நான்காவது அறிவிப்பு. மே 1ஆம் தேதியான நாளை தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து டாஸ்மார்க் மதுபான சில்லறை விற்பனை கடைகள், பார்கள், நட்சத்திர ஹோட்டல் பார்களை மூட உத்தரவிடப்பட்டும் உள்ளது. மேலும் அன்றைய தினத்தில் விதிகளுக்கு மாறாக மது விற்பனை ஏதும் செய்யப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் டாஸ்மார்க் கடை ஊழியர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. ஐந்தாவது அறிவிப்பு. 1/5/2025 வியாழக்கிழமை உழைப்பாளர் தினம், வெள்ளிக்கிழமை முகூர்த்தம், சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் இதர இடங்களிலிருந்தும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சிக்கு புதன்கிழமையன்று 565 பேருந்துகளும், வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை 375 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. சென்னை கோயம்பேடிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு புதன்கிழமையன்று 100 பேருந்துகளும், வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை 90 பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. மற்றும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் 250 சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. மாதவரத்திலிருந்து 30 முதல் 3ஆம் தேதி வரை 24 பேருந்துகளும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மேலும் 4ஆம் தேதி ஞாயிறன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் 215 சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. ஆறாவது அறிவிப்பு. பள்ளிகளில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களை தடுப்பதற்கும் மாணவர்களை பாதுகாப்பதற்கும் அரசு வழங்கியுள்ள நிலையான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. ஏழாவது அறிவிப்பு. செப்டம்பர் 6ஆம் தேதி இனி ஆண்டுதோறும் காவலர் நாளாக கொண்டாடப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சரான MK Stalin அறிவித்திருக்கிறார். காவலர் நாளில் சிறப்பாக செயல்படும் காவலர்களுக்கு பதக்கம் வழங்கப்படும் எனவும் கூறியிருக்கிறார். எட்டாவது அறிவிப்பு. குடியத்தம் கொங்கையம்மன் கோவில் சிரசு ஊர்வல விழாவை முன்னிட்டு வேலூர் மாவட்டத்திற்கு மே மாதம் 15ஆம் தேதியன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக ஜூன் 14ஆம் தேதி அன்று சனிக்கிழமை அரசு வேலை நாளாகும் என்று ஆட்சியரான சுப்புலட்சுமி உத்தரவிட்டிருக்கிறார். ஒன்பதாவது அறிவிப்பு. தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தகவல் அளித்துள்ளது. லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளிலும் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்திலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்.
மே 1 முதல் 3ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 10வது அறிவிப்பு. மாநில அரசு பணியாளர்களுக்கும் 1/1/2025 முதல் அகவிலைப்படி 2 விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்பின்படி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. 11வது அறிவிப்பு. ஏடிஎம்களில் பணம் எடுக்கும்போது 500 ரூபாய் நோட்டுகளே பெரும்பாலும் நேரங்களில் கிடைக்கிறது. 100 மற்றும் 200 ரூபாய் நோட்டுகள் கிடைப்பதில்லை. இதனால் சாமானிய மக்கள் அவதிப்பட்டு வந்துள்ளனர். இதற்கு ஆர்பிஐ தற்போது தீர்வு அளித்தும் உள்ளது. ஆர்பிஐ வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையின்படி செப்டம்பர் 30, 2025க்குள் அனைத்து ஏடிஎம்களிலும் தானியங்கி டெல்லர் இயந்திரங்கள் 75% குறைந்தது ஒரு கேசட்டில் இருந்து 100 அல்லது 200 மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகளை விநியோகிக்க வேண்டும். மார்ச் 31, 2026க்குள் அனைத்து ஏடிஎம்களிலும் 90% குறைந்தது ஒரு கேசட்டிலிருந்து 100 அல்லது 200 ரூபாய் மதிப்புள்ள நோட்டுகளை விநியோகிக்க வேண்டும் எனவும் ஆர்பிஐ உத்தரவிட்டுள்ளது. 12வது அறிவிப்பு. தமிழ்நாட்டில் 445 கோடி ரூபாய் கோடி கோயில் நிதியிலிருந்து மசூதி தேவாலயம் கட்டப்படுவதாக பரவும் தகவல் வதந்தி என தமிழக அரசின் உண்மை சரிபாகம் விளக்கம் அளித்துள்ளது. இது முற்றிலும் பொய்யான தகவல் எனவும் பதிவிட்டவர் பகிர்ந்த நாளிதழின் புகைப்படத்தில் இடம்பெற்றிருக்கும் செய்திக்கும் தமிழ்நாட்டிற்கும் எந்தவிதமான தொடர்பு இல்லை எனவும் கர்நாடகாவில் உள்ள கோவில்களில் உண்டியலில் வசூலான நிதி தொடர்பாகவே அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது எனவும் இதனை தமிழ்நாடு என்று திரித்து வதந்தி பரப்பி வருகிறார் எனவும் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை கோவில்கள் மூலமாக கிடைக்கும் வருவாயை கோவில்களுக்கும் இந்து சமயம் சார்ந்த விவகாரங்களுக்கும் மட்டுமே அரசு செலவு செய்கிறது எனவும் கூறியுள்ளது. கடைசியாக 13வது அறிவிப்பு. அசையா சொத்துக்கள் பதிவு செய்யும் போது அசல் ஆவணங்களை சமர்ப்பிப்பதை கட்டாயமாக்கும் சட்ட முன்வடிவு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரான மூர்த்தி மசோதா ஒன்றை தாக்கல் செய்தார். அதன்படி அசையா சொத்து தொடர்பான ஆவணத்தை பதிவு செய்யும் போது முந்தைய அசல் ஆவணம் மற்றும் ஆவணப்பதிவு செய்யும் தேதிக்கு 10 நாட்களுக்கு முன்பு பெறப்பட்ட வில்லங்க சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் மேற்கண்ட ஆவணங்களை சமர்ப்பிக்காத பட்சத்தில் ஆவணங்கள் மீது சொத்துக்கள் பதிவு செய்யப்பட மாட்டாது எனவும் மேலும் மூதாதையர்கள் சொத்தாக இருந்து அதற்கான அசல் ஆவணங்கள் இல்லை என்றால் வருவாய்த்துறையால் வழங்கப்பட்ட பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அசல் ஆவணம் தொலைந்துவிட்டால் அந்த ஆவணத்தை கண்டறிய முடியவில்லை என்றால் காவல்துறையால் வழங்கப்பட்ட சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 13 அறிவிப்புகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.